யாயோ சரியான பாம்பாக்கா.
என்ன வந்த என்ன வந்து சொல்ற?
ஐயோ இங்க பாரு, இந்த பக்கமா நான் சீச்சிட்டு இருந்தா சரியான பாம்பு.
ஐயோ பாம்பா
எத்தனை பெருசு மழை மழைன்னு ஓடுது.
சுத்தி விடு.
ஐயோ கொட்டையும் வேணாம் ஒன்றும் வேணாம்.
ஒண்ணும் வேணாம். ஐயோ சாமி, நான் கொட்டை சீக்கிரம் வந்தது.
நானும் பொழுது போன நேரத்துல ஏ அப்போ கடவுளே கடவுளே, நான் அப்படியே தள்ளிட்டே வர்றேன், மழை மழைன்னு ஓடுது.
சரி தூக்கம்.
சரியான பாம்பு.
ஐயோ எனக்கு சரி, செத்த நேரம் உக்காந்துருக்க நேரத்துல அஞ்சு நேரத்துல நல்லா இருக்கும் தான் நானும் வந்தேன்.
சொப்பா கடவுளே. என்ன நேரம் அஞ்சு அஞ்சு நேரத்துல சீக்கிரம் நல்லா இருக்குமேட்டு தான் நானும் வந்தேன்.
நானும் அதனால தான் வந்தா. சரி வந்தா உட்காந்தானே இருக்கோம், உக்காந்தானே இருக்கோன்ட்டு வந்தோம்.
பத்து கொட்டை கூட சீக்கல. வீடியோ வாடியா.
என்ன இப்படி ஆயிடுச்சு?
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு உங்க உங்க வீட்டில் வந்து இன்னைக்கு சாப்பாடு சாப்பிட்டாச்சா? எனக்கு சிரிப்பு கூட உள்ள வேட வேடன்னு நடுக்குது. பாம்பு சரியான பாம்பு. கொட்டை சீக்கலான்னு அக்கா Kavidas அக்கா வந்திருக்காங்க நம்ம வீட்டுக்கு. ஹாய் சொல்லுக்கா.
ஹாய் நண்பர்களே, வணக்கம்.
ஏ வாடி கவிதா அக்கா விட வாடி.
இங்க வா.
பாம்பு வலிக்குதே.
வணக்கம் நண்பர்களே.
பாம்புங்கெல்லாம் வராது, அது போயிடுச்சு, பயப்படாத. நண்பர்களே, நாங்கள் வந்து கொட்டை சீக்கலான்ட்டு தான் வந்தோம். இப்போ தான் அந்த ஒரு அரை மணி நேரம் தான் அது வந்து கொட்டை ஒன்று ஒன்று மேலே இருக்கிறத பொறுக்கி அங்கே வச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் சீக்கும் கொஞ்சோண்டு வெளிச்சம் இருக்கா அப்படின்ட்டு தான் வந்தோம். இந்த அக்கா நீ எத்தனை கொட்டைக்கா சீச்சிருக்க?
நான் நாலு தான் சேர்த்துருக்காங்க. அதுக்குள்ள பாம்பு வந்துச்சு. வனிதா சொன்னா நான் உடையாந்துட்டேன். எனக்கு பயமா இருக்குது.
எனக்கு காலு காலுதான் எனக்கு தொட தொடன்னு ஆடுது.
பாம்புன்னா படையும் நடுங்கும்ல. பாம்பை கண்டால் படையும் நடுங்குமா.
ஆமாம், பாம்பு பார்த்து யாரும் பயப்படுவாங்க? யாருக்கு சும்மா சொல்கிறாங்க எனக்கு பாம்புன்னா ப நானே நிறையா சொல்லியிருக்கேன், எனக்கு பாம்பை பா பாம்பை விட அட்டையை பார்த்தா தான் பயம்னு. ஆனால் பாம்பை பார்த்தா யாருக்கு பயம் வரும்?
பயமா இருக்குமா சொல்லுவாங்கல்ல, ஓடுற பாம்பை மிரிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்க.
இவர் ஆ ஆ
ஆனா அதெல்லாம் பழமொழிக்கு தான் சரியா இருக்குங்க, நம்ம பார்த்தா சரி வராது அதெல்லாம்.
பத்து பத்து கொட்டை இல்லை, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது கொட்டை.
நான் நாலு தான் எடுத்திருக்கேன், அதுக்கு மேல என்னால் எடுக்க முடியலங்க. இங்க பாருங்க,
ஒம் ஒம்பது கொட்டை சீக்கிரம் வந்து இந்நேரம் ஏன்னா இப்போ இப்போ மகாராஜா வேலை பார்த்துருப்பாரு. மகாராஜா தானே பாம்பு, நாகராஜா.
நாகராஜா
கடவுளே தப்பா வந்துடுது இது, மன்னித்து விடுங்கள் மன்னித்து விடுங்கள் மன்னித்து விடுங்கள்.
மன்னித்து விடுங்கள், மன்னித்து விடுங்கள்.
நாகராஜா வந்து பேசுனியா? நீ பேச. பாம்பை பார்த்துட்டு நீ என்ன ஓட்டம் ஓடு, ஆ ஓடி நிற்கிற. முந்திரி உள்ள இருக்க நாங்களே இப்போ பொறுமையாக வரோம், நீ என்ன ஓட்டம் ஓடுற? ஆ என் மருமக தான் பார்த்துங்க.
பாக்குற எல்லாரையும் மருமக மருமகங்கிறது கடைசியில யார் மருமகன்னு தெரியல.
என் மாமா எவ்வளோக்கு தரணும் அது அடுத்த பிரச்சனை.
ஆமா
ஆ நண்பர்களே, உங்கள் பத்து கொட்டை சீக்கிரம் நான் வந்து சீச்சிக்கிட்டே இப்படி இப்படி போயிட்டே இருந்தேன்க்கா.
ம்
அப்படியே இந்த சரி நம்ம கொட்டை கிடக்கான்னு தானே பார்ப்போம்.
ஆமா,
இந்த சீச்சி போயிட்டே இருந்தால் சரி எவுத்தையாவது கொட்டை கிடக்கான்னு இப்படி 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 பார்த்துட்டே சீச்சிட்டே போனேன். டக்குன்னு சரு சரம் லைட்டாக மே நழுவுற மாரி இருந்தது தானாவே. சரி நம்ம சீச்சத்தில் தான் அது அதுக்கு இதுக்கும் ஓடுதாட்டுக்கு, ஆ காற்றுல ஓடுதாட்டுக்குன்னு இருக்கான்.
இலை ஓடுதுன்னு நினச்சிக்கிட்டேன்.
பார்த்தா தலையும் இல்லை வாலும் இல்லை, உடம்பு மட்டும் அப்படி வளைய மட்டும் ஐயையோ பார்க்கவே அருவருப்பாக இருக்குது. உடம்பு மட்டும் வளைய மட்டும் இப்படி மழை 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 மழைன்னு சினிமா படத்தில் போகிற மாரி உடம்பு தான் க நான் பார்த்தோம். அப்புறமா பார்த்துட்டு ஐயையோ பாம்பு நம்பர் அது என்ன கண்டுட்டு அலறிட்டு
அது ஓடிடுச்சு. பாம்பு பெரும்பாலும் ஆளை கண்டா ஓடி தான் போயிடுமா. பக்குசுக்கா நம்ம மாட்டிட்டா மட்டும்தான் நம்மளை கடிக்கிறது. காலை வச்சு மிரிச்சிட்டு நம்ம காலால மிரிச்சிடக்கூடாது, அவ்வளவுதான். இல்லைன்னா அவ்வளோதான்.
ஏற்கனவே எனக்கு இப்போ மத்தியானம் என் தம்பி விட்டு கண்ணு ஊட்டி வந்து என்ன கடிச்சதுன்னே தெரிலக்கா.
ஆமா, ஏதோ கடிச்சது தெரியல.
இப்போ தான் டாக்டர் வந்து ரெண்டாயிரம் நம்பி செலவுக்கா.
ஆமா. ம்
அது கட்டி தான் கொண்டாந்து மத்தியானம் கொல்லையில் கட்டினா ஒரு மணி நேரம் கழிச்சு பிடிச்சிட்டு வந்தான். வேலியில் கட்டி இருந்திருப்பான் பாரு. எப்பயும் கட்டுற இடம் தான், நமக்கு நேரம் சரியில்லையாட்டிருக்கு.
நேரம் சரியில்லை. ஆ
நேரம் மாட்டுக்கும் மடியில் வந்து ஒரு வாரமாக பால் கறக்கவே இல்லை.
அதான் சொன்னாங்க.
அது ரெண்டாயிரம் செலவு.
ம் ம்
என்னமோ நேரம் பிடிச்சி ஆட்டு இருக்குது. ஆடி பஞ்சம் தான் க பெரிய பஞ்சமாக இருக்கும்பாங்க, ஆணிலே பெரிய பஞ்சமாக இருக்குது.
சரி, கொஞ்சம் வந்துருச்சு.
அந்த கடிச்சிச்சு, என்ன கடிச்சுன்னு தெரில.
ஆடி காத்துலலாம் என்ன கடிக்குது, என்ன காத்துல ஒண்ணுமே தெரியாதும்பாங்க. எல்லாம் பூச்சி பொட்டுலாம் வந்து காத்துல வந்துரும்பாங்க.
ஆ வ காற்றுல வந்துரும்பாங்க. இப்போ வந்து மா கண்ணுக்குட்டி என்ன கடிச்சுன்னே நண்பர் தெரில நண்பர்களே. வாங்கின க லோன் எடுத்து மாடு வாங்கினா அந்த கடன் கூட நாடையில் கெடேரி கன்றுக்குட்டி ஒரு ஒரு இப்போ ஒரு மணி நேரம் தான் ஆகுது, டா அரை மணி நேரம் தான் ஆகுது டாக்டர் வந்துட்டு போய். இந்த அக்கா வந்திருக்கும் போது தான் டாக்டர் வந்தார். அதுக்கு நாங்கள் எப்பயும் போல் கட்டுற இடத்த கொல்லையில் கட்டி கொண்டு போய் தண்ணி கட்டி கட்டலான்னு கட்டுனோம். அப்படியே வாயில் நொர நொறையாக வருது கண்ணுக்குட்டிக்கு, என்னன்னே தெரில. அப்புறமா மா பாம்பாக தான் இருக்கும்னு நினச்சிட்டு சிறுநங்கை பெருநங்கை அரைச்சி ஊற்றுனாங்க.
ம் ம்
பாம்புக்கு சிறுநங்கை பெருநங்கை அரைச்சி ஊற்றுவாங்களாமே பாம்புக்கு.
ம் ம்
அதை அரைச்சி ஊற்றுனாங்க. என்னென்னமோ வைத்தியம்லாம் பண்ணாங்க. இருந்தாலும் அப்புறம் மனசுக்கு கேட்குது. அப்புறம் டாக்டர் வர வச்சு இப்போ ஊசியும் போட்டிருக்காங்க. என்ன ஆகுமோ இன்றைக்கி பா கண்ணுட்டியை வேலை பார்த்தது. இன்றைக்கி எங்களும் அது மாதிரி நாங்களும் இப்படி பாம்பை பார்த்துட்டோம். இன்றைக்கி எங்களுக்கு நேரம் விடிஞ்ச பொழுது சரியில்லையாட்டிருக்கு, கிறக்கம் சரியில்லையாட்டிருக்கு. பொழுது போன நேரத்தில் சனங்க பூரா எங்களை கேட்காத கேள்வி இவ்வளோ ஏன் இந்த நேரத்தில் கொட்டசிக்க போனாலும்ன்ட்டு. நல்ல வேலை.
காலையில ரேஷன் கடைக்கு போயாச்சு. வேலை இன்னைக்கு
காலையில் ரேஷன் கடைக்கு போனோம். ஐயா கடவுளே, முதலமைச்சர் ஐயா, எனக்கு அரிசியே வேணான்னு நினைக்குது.
மூணு மணி நேரம் நின்னோம்.
எனக்கு வர எரிச்ச அம்மா எரிச்ச வருது.
மூணு மணி நேரம் நிக்கிறோம் அங்க ரேஷன் கடையில போய்.
ம் முன்னெல்லாம் ரேஷன் கடைக்கு போனால் இந்த ரேகையை வச்சு பில்லை போட்டு கொடுத்துட்டு அங்கே போய் அரிசி வாங்கும்பாங்க. இப்போ என்னன்னா பில்லே கிடையாது, ரேகை வாங்கிக்கிறாங்க. அங்கே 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 அப்படியே வைக்கிறாங்க. இடையில ஒரு கிலோ சர்க்கரை வைக்கிறாங்க. அது ஒரு ஒயர் சொருவி இங்கே இடம் இந்த ரேகை வைக்கிற மிஷினில் சொருவி இருக்குது. அந்த ஒரு கிலோ இங்கே வந்து ரேகை வைக்கிற மிஷினில் வந்து சாயிண்ட் ஆனதும் ஆ
ஒரு கிலோ கரெக்டா காட்டினா மட்டும்தான் பில்லு ஓகே ஆகுது.
ஒரு கிலோ கரெக்டாக ஆகுது, ஆ ஓகே ஆகிட்டுது அப்படிங்கிறாங்க. ஒரு ஆளுக்கு அரை மணி நேரம் ஆகுது. கடவுளே, நாங்கள் எத்தனை மணிக்கு, நான் பன்னெண்டு மணிக்கு போய் மூன்றரைக்கு வந்தோம். ஏழு எட்டு பேர் வரிசையாக முன்னாடி நின்னாங்க. அவங்கெல்லாம் வாங்கி நான் வாங்கிட்டு இன்னைய பொழுது அப்படி தான் போச்சு.
அதனால தான் லேட் ஆயிட்டு. முந்திரி கொட்டை சீக்கிரம் காலையிலே வரலாம் தான் இருந்தோம்.
நான் காலையில் வாக்கா கொட்டை சீக்கிரம்னு சொன்னேன். இன்றைக்கி பாம்பு பார்த்ததுக்கு காரணம் Kavidas இன்போலி அக்கா தான், எங்கள் அத்தை பொண்ணு தான். காலையிலே சோறாக்கி தின்ன உடனே வாக்கா நம்ம வந்து கொட்டை சீக்கிரம் இன்னைக்கு அப்படின்னு சொன்னேன். கேட்டு ஒரு ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன்னுச்சு.
எங் எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ரேஷன் கடை தான். நானும் அங்கே ரேஷன் கடைக்கு போனால் அக்கா வந்து வாங்கிட்டு போயிடுச்சு, நான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ரொம்ப வெயில், மூன்றரைக்கு வந்தது, ரொம்ப டயர்டு. மதிய சோறு கூட திங்காம நான் கொஞ்ச நேரம் படுத்துருந்துட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு நாளாக வேலைக்கு போனதுனால துணிமணிலாம் கிடந்தது, எல்லாத்தையும் துவைச்சி குளிச்சுட்டு அப்புறம் அக்காவும் வந்துட்டாங்க. அக்கா வந்து ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்தாங்க. சரின்ட்டு அப்புறம் வந்தோம் கொட்டை சீச்சிட்டு.
சாயங்காலம் நேரம் கொஞ்சம் வெயில் இல்லாமல் இருக்கும், ஃப்ரீயாக தேய்க்கலாமேன்னு வந்தோம்.
அந்த நேரத்தில் தான் கொல்லைக்கு வர ஆசையாக இருக்கும், குளு குளுன்னு இருக்கும். இந்த கொட்டை சீக்கலாம், கொஞ்சம் கொட்டை சீக்கிரமாக சீக்கிரம் ஜாலியாக இருக்கும்.
கொஞ்சம் பேசிக்கிட்டே அப்படியே வரலாம், இயற்கையை ரசிச்சுக்கிட்டே வரலாம்.
அதுக்குன்ட்டு வந்தோம். ஆ இயற்கையை ரசிச்சுட்டு வரலாம்.
கொள்ளைக்காடெலாம் நல்லா இருக்குது. இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. மழை பெஞ்சி கொஞ்சம் புல்லு வளர்ந்துருக்கு, செடி மரம் செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது.
இப்போ வந்து மழை பெஞ்ச ஆமாம் மழை பெஞ்சதுனால நல்லா அழகாக இருக்கு பாரேன்.
மழை பெஞ்சதுல கொஞ்சம் பழு குளுமையாக இருக்குது பாரு, பசுமையாக இருக்குது பாரு எல்லாமே. கொள்ளைக்காடும் பசுமையாக இருக்குது, மரமும் குளுத்து துளுத்து போயிருக்கு பாரு, நல்லா
இந்த இந்த நாளையில் முந்திரி அம்மா வறட்சியாக சீச்சிட்டு காஞ்சி போய் தானே கிடக்கும்.
வறட்சியாக இருக்கும்.
சருகு கொட்டி சீச்சிட்டு பழுத்து போய் இருக்கும்.
கா அப்படியே பழுத்து போயிருக்கும். இப்போ எவ்வளோ குளிர்ச்சியாக குளு குளு பசுமையாக இருக்குது, எல்லாம் குருத்து போயிருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு இப்போ.
அழகு, எனக்கே பார்க்க ஆசையாக இருக்குண்ணா. நான் வந்து இந்த இந்த ரீல்ஸ்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் ஒரு நாள் வாழ்ந்தாலும் இந்த மாதிரி இடத்துல வாழணும்லாம் கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு இங்கேயே தூங்கிக்கலாம்.
ம்
இந்த அளவுக்கு இயற்கையை ரசிச்சிருக்காங்களா அப்படின்னு நினச்சேன். நான் ஒரு நாள் மெட்ராஸுக்கு இந்த இதுக்கு போனப்போ தான் தெரியுது இதோட அருமை. ஆஹா, எங்கே போய் எங்கே வந்தாலும் நம்ம ஊரை போல் வராது, நம்ம ஊரை நம்ம முந்திரி காட்டிலே போய் எங்கே கட கடந்துருவோப்பா நமக்கு அப்படின்னு நினச்சேன். நான் அதை குறை சொல்லலை, ஒரே மக்கள் நெருக்கம், அழுக அதிகம், சனங்க மூஞ்ச பார்த்து பேச மாட்டேங்குது, குடு குடு குடுன்னு ஓடுதுவோ.
சூழ்நிலை நெருக்கம். ஆ
ஒரு இடம் ஏன் இப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன் எப்படியா போகணும்னா நின்று கூட பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆ ஓடிட்டே பதில் சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா அவங்கள சொல்லி கத்தல, அது மிஷின் வாழ்க்கையாட்டம் அவங்க மிஷினாக ஓடிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
அது நேரம் இப்போ கொஞ்ச நேரத்தில் பாம்பு அது என்னை கண்டுட்டு ஓடிடுச்சு, நாங்கள் அதை கண்டுட்டு ஓடாட்டோம்.
முடியாந்துட்டோம் ரெண்டு பேரும். ஆமாம், பாம்பை கண்டா படையும் நடுங்கும், அவ்வளோதான்.
அக்கா அக்கா ஓடாக்கா பாம்பு.
நான் நான் பக்கத்தில் சிரிச்சிட்டு இருந்தேன், அக்கா அக்கா பாம்புன்னு நானும் முடியாந்துட்டு பயந்துட்டு நான் பார்க்கல. ஆனால் பாம்பை
இது எங்க பாம்பு என்ன ஏதுன்னு ஒண்ணு கேட்கல. ஐயோ பாம்பு, ஐயோ பாம்பான்ட்டு ஒரே
பாம்புனா ம நண்பர்களே, பாம்புனா படையும் நடுங்கும்ல சொல்லுவாங்க, ஓடுற பாம்பை மெரிக்கிற வயசுன்னு. அந்த அதெல்லாம் சும்மா பழமொழிக்கு தான் செட் ஆகும், இதுக்கெல்லாம் செட் ஆகாது. பார்த்துட்டு எல்லாம் பாம்பை பார்த்துலாம் நிற்க முடியாது.
பாம்பை பார்த்தா மிதிக்க முடியுமா? மிதிச்சா போட்டு தள்ளும், அப்புறம் போய் பப்பரப்பான்னு தர்மாசத்துல கிடக்க வேண்டியதான்.
ஆமா
ஆமாம்,
ஆமா ஆமா, நீயா அடங்க மாட்டோமா?
கொட்டையும் சீக்கானோம் ஒன்றும் சீக்கானோம், வாங்க வீட்டை பக்கம் போவோம், பொழுது போயிட்டுது.
அடங்க அடங்க முடியா?
பாத்தியா நீலாம் அடங்க மாட்டோமா? பெரிய மனுஷன், நீ இந்த வயசுல உங்க அம்மால இந்த கேள்வி கேட்குறீன்னா நீ மருமகளா இருந்தா என்ன என்ன பாடுபடுத்துவ அது சொல்லு.
பாம்புதான்.
ஏண்டியா மூக்குத்தி பூ தலையில வச்சிருக்கா, மூக்குத்தி பூ வச்சிருக்கா பாருங்க.
ஆமாம், மொத்த மொத்த இருக்க பூவை காட்டு வீடியோவில் வந்து
பூ அந்த பூவை காட்டு வீடியோல. மூக்குத்தி பூ பாருங்க நண்பர்களே, கொல்லையில பூத்து கிடக்குற மூக்குத்தி பூ இதான். மூக்குத்தி பூ மேல காத்து உக்காந்து பேசுதமான்ட்டு உக்காந்து பேசிட்டு இருக்க உங்க தலையில, நிலா தலையில.
உட்காந்து
சோப்பா கொட்டை சீக்கிரம் ஆதி விட்டுச்சு அக்கா. நாளைக்கு காலையிலே வாக்கா, பட்ட பகல்ல சீக்கிரம்.
பகல்ல சீப்பு. ஆமாம், பார்க்கணும்.
நாளைக்கு என்னென்ன வருதுன்னு பார்ப்போம்.
நாளைக்கெல்லாம் நான் லீவ் போட்டுறேன்.
சந்திக்க தயார்.
நான் ஜாலியாக இங்கே வந்து அக்கா கூட
சரி, அக்கோ பாம்புக்கோ, நான் எனக்கு பாம்புன்னு தெரியல, பார்த்தேன் அக்கோ பாம்புக்கோ, ஐயோ பாம்பா அம்மா ஆட்டோ ஓடியாரு அப்படி வந்து உசுறு கட்டியா.
ஸ்கூல் இருந்தாலும் பயமா இருக்குல்ல பாம்புனாலே, எப்படி முடியாதுருந்தா பயம்தான். அந்த வார்த்தையை கேட்டாலே பயங்க. பாம்பை பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அந்த வார்த்தை பாம்புன்னால படை நடுங்கும்.
சரி ஏதோ ம்
சும்மாவா?
துண்டாக்கானு துணியா காணுன்னு என்ன ஓட்டம் ஓடியாருது.
சும்மாடா அப்புறம்
எப்படியோ வந்தாச்சு.
வந்து சேர்ந்தாச்சு வீட்டுக்கு.
அவ்வளோதான் கொட்டை சீச்சது கதை. சரி ஓகே நண்பர்களே, செம்ம ஜாலியாக இருக்கும் பொழுது போயிட்டு இங்கேயே படுத்து தூங்கினா கூட தேவலாமான்னு இருக்கு.
காற்று நல்லா குளு குளு குளுன்னு இருக்குது.
ஆமா.
நல்லா ச ஒரு கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த காற்று கிடைக்காது.
என் காற்று கிடைக்காது. எவ்வளோ ஏசி போட்டாலும் அந்த இது இதுக்கு இணையா எந்த ஏசியும் ஈடாகாது.
ம் கரெக்டா சொன்னான் ரெண்டு பேரும்.
சோவா
கரெக்டாக சொல்லட்டுமா?
அப்போ இங்கே படுத்துக்கிறியா நைட்டு?
இந்த பாம்பெல்லாம் வரும், விசாரிக்கும், நம்மளை விசாரிக்க வந்துடும்.
ஆ
விசாரிச்சு தலையில அம்பு உடைய விசா ஆம்பள
ஏன்க்கா நம்ம இந்த காட்டில் தான் பிறந்து வளர்ந்தோம், வாசல்லே தான் இப்போ கடந்தோம். அன்னைக்கெல்லாம் ஒரு பூச்சிப்பட்டு கூட கடிக்கல.
ஒரு
கிடைக்கல.
கடவுள் தான் எங்களுக்கு துணை,
பயப்படாத வரைக்கும் இது இல்லை. இந்த பயப்பட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வயசு போக போக
கடவுள் தான் துணை. அப்போல்லாம் ஒரு வண்டி வசதி ஏதாவது ஒன்று கடிச்சா கூட அழைச்சிட்டு போவோம், வண்டி வசதி கூட இல்லை இல்லைக்கா, வாசல்லே தான் கிடப்போம்.
வாசல்லே தான் படுத்திருப்போம், மரத்தடியில தான்.
கடவுள் இருபது பிள்ளைங்க போல் வளர்ந்தோம். கடவுள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் குறையும் கொடுக்காம காப்பாற்றி விட்டார்.
எந்த குறையும் கொடுக்கல யாருக்குமே. எந்த இது
ஒரு பூச்சி போட்டு கடிச்சு ஒரு ரெண்டு மூணு டைம் யாரோ போயிருக்காங்க. தேளு பூரான் கடிச்சு தான், தேளு தேளு நாய் இது மாதிரி கடிச்சு தான் போயிருக்கோம்.
தேளு பூரா கடிச்சதுதான். ம்
சரி ஓகே நண்பர்களே, பொழுது போயிடுச்சு.
இங்கே
இன்றைய பொழுது இப்படி தான் போச்சு எங்களுக்கு. உங்களோட பொழுது எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
பாம்பு வந்து விசாரிச்சுட்டு அம்பு உடைய படுத்துக்கிட்டு காலைல இருந்து கடிக்கும்.
எங்களுக்கு இது ஒரு செம்ம ஜாலியாக இருக்குது இந்த வீடியோ. அக்கா
பரவாயில்லையா?
ம் பாய் நண்பர்களே, உங்களுக்கு எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை நாங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டோம்.
சொல்லுக்கா,
Bye bye
உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவத்தை எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க நண்பர்களே.
இந்த அனுபவம் உங்களுக்கு இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க.
bye bye.
மறக்காம விஏஜே சன்னாபுரம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ச Kavidas சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ரெண்டு சேனல்லையும் வரும். Okay bye.